வணக்கம், என் பேர் சாத்விகன். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். தேசிய கொடியில் உள்ள ஆரஞ்சு நிறம் தைரியத்தை குறிக்கும். வெள்ளை நிறம் நேர்மை, சத்தியம், சமாதானம் என்பவை குறிக்கும். பச்சை நிறம் பசுமையை குறிக்கும். நடுவில் உள்ள அசோக சக்கரம் சத்தியம், நீதியம் குறிக்கும். நன்றி.
வணக்கம், என் பேர் சாயாலினி. இப்ப நான் கட்டபொம்மன் பேச போறேன். கிஸ்தி திரை வரி வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விழுகிறது, உனக்கு ஏன் குறுப்பது கிஸ்தி? எங்களோட வயலுக்கு வந்தாயா? ஏற்று மிதித்தாயா? மீன் பாய்ச்சி நெருவயல் நிறைய கண்டாயா? நாச்சி நட்டாயா? களிப்பறி அங்க கொஞ்சி விளையாடுற மெங்குல பெண் மஞ்சள் அடிப்படி புரிந்தாயா? மாமனா மச்சானா மானம் கெட்டவனே, வரி யாரு கேட்கிறே திரை? நான் வாழும் சொந்த பூமிக்கு நான் ஏன் கப்பம் கட்டுவதான்? இந்திய மண்ணை சூரிய ஆங்கிலேயருக்கு ஒரு பொழுதும் அனுப்பிட முடியாது. ஜாக்கிரதை. வந்தே மாதரம்.
வணக்கம், என் பெயர் யஷ்வந்த். எனக்கு பிடித்த தேசிய தலைவர் நேரு மாமா. அவர்தான் நம் இந்தியாவின் முதல் பிரதமர். எப்பவும் புன்சிரிப்போடு இருப்பார், உண்மையாக பேசுவார், சட்டையில ரோஜாப்பூ குத்திருப்பார், நம் குழந்தைகளை நேசித்தார். அவர் நேரு மாமா என்று அன்போடு அழைப்போம். நாமும் அவரை போல புன்சிரிப்போடு இருப்போம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வாழ்க பாரதம்.
வணக்கம். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். இன்று நாம் மகிழ்ச்சியோடு சுதந்திர தினம் கொண்டாடுகிறோம். இந்தியாவை சுதந்திரமாக்க
பலர் பாடுபட்டார்கள். அவர்களில் ஒருவர்தான் வ உ சிதம்பரம் பிள்ளை. அவர் ஒரு பெரிய தமிழர். அவரை நாம் கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கிறோம். ஏனென்றால் அவர் அவர் இந்தியாவுக்கு தனது சொந்த கப்பல் நிறுவினார். அவர் பிரிட்டிஷ் கம்பெனிக்கு எதிராக இந்தியர்களுக்காகவே கப்பல் நிறுவினார். அதனால் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கோபம் வந்தது. அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் அவர் பயப்படவில்லை. அவர் நம் சுதந்திர போராட்டத்தில் மிகவும் முக்கியமானவர். நாம் அவரை நினைத்து நன்றி கூற வேண்டும். அவரைப் போல நானும் தைரியமாகவும் தேசப்பற்று மிக்க ஆணாக வருவேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.